ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீ குருபவனபுராதீசாய ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீ மேல்பத்தூர் நாராயண பட்டதிரே கிருதிஷு ஸ்ரீமன்னாராயணீயே சப்தாசீதிதமம் தசகம். நாராயண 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 பாஹி மாம். நாராயணீயதின் நாயகனே ரக்ஷ மாம். நாராயணீயதின் நாயகனே ரக்ஷ மாம். Kuchela Upakhyanam, fourth sloka. गतोऽयमाचर्य मयिं भवत्पुरीं गृहेषु शैब्या भवनं समेयिवान् प्रविश्य वैकुण्ठमिवापनिर्वृतिं दवादि सम्भावनयातु கிம் புனக. அந்த குசேலர் வியக்கத்தக்க தங்கள் துவாரகாபுரியை அடைந்து தங்களது பல மாளிகைகளுள் ருக்மிணியின் மாளிகையை சென்றடைந்தார். அப்படி அடைந்த அவர் அங்கு புகுந்ததும் ஸ்ரீவைகுண்டத்தில் இருப்பது போன்ற பரமானந்தத்தை மன நிறைவை பெற்றார். மேலும் தங்களது அன்பு மிக்க உபசாரத்தால் பணிவிடையால் அவர் அடைந்த ஆனந்தத்தை எவ்வாறுதான் விளக்குவது? Fifth sloka. பிரபூஜிதம் தம் பிரியயா ச வீஜிதம் கரே கிருஹீத்வா கதய புராகிருதம் யதிந்தனார்த்தம் குருதாரசோதிதை பிரபர்த்து வர்ஷம் ததமர்ஷிகானனம் தங்களால் கொண்டாடப்பட்டு பூஜிக்கப் பெற்றவரும் தங்களது மனைவியால் விசிறி கொண்டு வீசப் பெற்றவருமான குசேலரது கைகளை பிடித்து கொண்டு, நண்பரே, குருகுல வாசத்தின் போது விறகு கொண்டு வருமாறு குரு பத்னியால் ஏவப்பட்டு காட்டிற்கு சென்ற சமயம் பருவமற்ற காலத்தில் மழை பெய்ய அதில் அகப்பட்டு கொண்டு தவித்தோமே, நினைவிருக்கிறதா என்று பழங்கதையை பேசினீர்கள். த்ரபாஜு ஷோஸ்மாத் பிரதுகம் பலாதத பிரகிருஹ்யமுஷ்டௌ சக்ருதாசிதே த்வயா கிருதம் கிருதம் நன்மியதேதி சம்பிரமாத் ரமா கிலோபேத்ய கரம் ருரோததே. பிறகு தான் கொணர்ந்த சிறிது அவலை அர்ப்பணம் செய்ய வெள்கிய குசேலரிடமிருந்து அவர் மறைத்து வைத்து கொண்டிருந்த அவலை வலுவில் பிடுங்கி எடுத்து ஒரு பிடி தாங்கள் சாப்பிட்ட பொழுது திருமகள் அவதாரமான ருக்மிணி பரபரப்புடன் நெருங்கி வந்து இவ்வளவு அனுக்கிரகம் செய்ததே போதும் போதும் என்று தங்களது திருக்கரத்தை பிடித்து தடுத்தாள். Seventh Sloka. பக்தேஷு பக்தேன ச மானிதஸ்த்வயா புரீம் வசன்னேகனிசாம் மகாசுகம் பதாபரேத்யுர்த்ரவிணம் விநாயயௌ விசித்திரரூபஸ்தவ கல்வனுக்கிரகः. அடியார்க்கு அடியாரான தங்களால் பணிவிடை செய்யப்பட்ட குசேலர் ஒரு நாள் இரவை தங்கள் நகரத்தில் சுகமாக கழித்துவிட்டு அந்தோ மறுநாள் பொருள் ஏதும் பெறாது திரும்பிச் சென்றார். தாங்கள் அருள் புரிவதே ஒரு வேடிக்கை அன்றோ? Eighth Sloka. யதி யயாசிஷ்ய மதாஸ்யதச்சுதோ வதாமி பார்யாம் கிமிதி व्रजन्नसौ त्वदुक्तिलीलां ஸ்மித மக்னதி புனக கிரமாதபஸ்யன் மணிதீப்ரமாலயம். ஒருவேளை நான் கேட்டிருந்தால் அச்சுதனான ஸ்ரீகிருஷ்ணன் கட்டாயம் தந்திருப்பானோ, மனைவியிடம் என்ன சொல்வது என்று சிந்தித்து கொண்டு மீண்டும் தங்களது விளையாட்டு பேச்சிலும் புன்சிரிப்பிலும் தன் மனதை பறிகொடுத்தவராக அவர் வழி நடந்து தமது இடத்தை நெருங்கிய பொழுது மணிகள் இழைக்கப்பட்டு விளங்கும் தன் வீட்டை கண்டார். Ninth Sloka. கிம் மார்கவிப்ரம்ச இதி பிரமன் க்ஷணம் கிருஹம் பிரவிஷ்ட ச ததர்ச வல்லபாம் சகீபரீதாம் மணிஹேமபூஷிதாம் புபோத சத்வத்கருணாம் மகாத்புதாம். ஒருவேளை வழி தவறி வந்துவிட்டோமோ என்று ஒரு நொடி நேரம் மயங்கி நின்ற குசேலர் வீட்டிற்குள் நுழைந்ததும் பொன்னாலும் மணியாலும் நிறைந்த ஆபரணங்கள் அணிந்து தோழிகளால் சூழப்பட்டு விளங்கும் தன் மனைவியை கண்ணுற்றார். இவையெல்லாம் தங்களது அற்புதமான பெருங்கருணையே என்று உணர்ந்து வியந்தார். 10th Sloka. சரத்னசாலாசு வசன்னபிஸ்வயம் சமுன்னமத் பக்தி பரோமிருதம் யயௌ த்வமேவ மா பூரித பக்தவாஞ்சிதோ மருத்புராதீச ஹரஸ்வமேகதான். பரம ஏழையாக இருந்த அந்த குசேலர் மணிகள் இழைத்த தாழ்வரை நிறைந்த வீட்டில் வசித்த போதிலும் பற்றற்றவராய் தங்களிடம் பெருகி வளர்ந்த பக்தியால் நாளடைவில் இரவா பெருநிலையை மோட்சத்தை அடைந்தார்.
குருவாயூரப்பா, பக்தர்களின் விருப்பத்தை பூர்த்தி செய்வித்தருளும் தாங்கள்தான் எனது நோய்களை போக்கி அருள வேண்டும். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. அடியேன் ராமானுஜதாசன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சர்வே ஜனா சுகினோ பவந்து.